வணக்கம். இந்த வயலில் தான் நாங்கள் இந்த வருஷத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜல சீசன் சிறுபோகத்துக்கான நாற்று நடுதலை ஆரம்பித்த வயல் இதுதான் வேந்தன் என்ற வயல். எத்தனை ஏக்கர் சிவா? ஒன்றேகால் ஏக்கர் வயல். இவற்றை வய இடத்துல இவற்றை வீட்டில் தான் இவற்றை மேட்டுக்காணியில் தான் நாங்கள் நாற்றுக்களும் போட்டிருந்தோம். நாங்கள் நூறு ஏக்கருக்குரிய நாற்றுக்களும். இந்த நெல் பிஜி முந்நூற்றி அறுபத்தி ஆறு பிஜி முந்நூற்றி அறுபத்தாறு மூன்றரை மாத வெள்ளை நெல் நெல் பார்த்து கொண்டு வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அச்சன் வடிவா காட்டுங்க. இப்போதான் கதிர் வேற வலிக்கிட்டு இருக்காரு, இன்னும் கொப்பு சாய இல்லை. அருமையான பராமரிப்பு. கோனோ வீடர் போட்டு நாங்கள் இந்த வயலுக்கு பவர் வீடரும் போட்டது என்ன சிவானுஜன்? பவர் வீடர் போட்டிருக்கிறோம், கோனோ வீடர் போட்டிருக்கிறோம். மருந்து பாவனை இல்லை, அதாவது எந்த விதமான நாசினி பாவனை இந்த வயலில் இல்லை. போதிய அளவு இடைவெளியிலும் காற்றோட்டம் சூரிய ஒளி உள்ள போகிறது மாதிரியான சம்பவங்கள் இருந்தபடியா மற்ற மடிச்சு கட்டி வேற புழுக்கள் மைட்ஸ்கள் போன்ற தாக்கங்களும் இங்கே இருக்கே இல்லை. பாருங்க எப்படி எப்படி இருக்கிறார் எப்படி இருக்கிறார் வயல்ன்ற ஒவ்வொரு ஒவ்வொரு அடியும் எப்படி தாக்கமா இருக்கு. ரைட், இந்த இடத்துல நீங்க பாருங்க, இந்த நாசினி பாவனைகள் இல்லாதால சிலந்தி வந்து கூடு கட்டி இருக்கிறார். ரைட், சிலந்தி வந்து கூடு கட்டி இருக்கிறார். இந்த இருக்கிறார் சிலந்தி, எல்லாருக்கும் தெரியும் இவர் ஒரு நன்மதார பூச்சியானே. சிலந்தி வந்து கூடு கட்டி இருக்கிறார். இப்படியான அடையாளங்களை வச்சுக்கொண்டு இப்படியான குறிகாட்டிகளை வச்சுக்கொண்டு நீங்க முடிவுக்கு வரலாம் இந்த வயல்ல நச்சு மருந்து பாவனை பாவிக்கப்பட்டிருக்கா இல்லையாண்டு. நாங்கள் அடிச்சு சொல்லுவோம், நச்சு மருந்துல தோச்ச வயல்கள்ல இந்த சிலந்தி சிலந்தி கூட எல்லாம் இருக்காது கடைசி வரைக்கும். இன்னொரு விஷயம் இந்த விவசாயி செய்திருக்கார், வாங்க உள்ள போவோம். நாங்கள் எல்லாருக்கும் சொன்னாங்க, கேட்டு ஓமண்டு செய்த விவசாயிகள் எண்ணிக்கை குறைவு. இவர் ஓமண்டு சொல்லி நல்ல ஆர்வமா செய்தவர். இதுதான் குருவி ஸ்டாண்ட். ஒன்றும் பெரிய காசு செலவழிக்க தேவையில்லைன்னு ஜஸ்ட் ஒரு பனை மட்டையை வெட்டி எடுத்து கொண்டு வந்து ஓலையை வெட்டி போட்டு மட்டையை கொண்டு வந்து குத்தினா இந்த கரிச்சான் குருவி, தூ மீன்கொத்தி குருவி, மூ மீன்கொத்தி எல்லாம் வந்து இருந்து தேவையான இடங்கள்ல தங்களுக்கு தேவையான இடங்கள்ல உணவு இருக்கும், அதாவது புழு இருக்கும், பூச்சி இருக்கும், எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு போயிடுவேன். நாங்கள் மருந்துக்கு காசு செலவழிச்சு அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் அங்கே அந்நிய செலாவணி அனுப்ப தேவையில்லை. தேவையில்லாமல் கரிச்சாங்குருவி செய்கிற வேலைக்கு ஏன் ஐயா நாங்கள் வெளிநாட்டுக்கு காசு கொடுக்கணும்? பாருங்க, சாரி, போ போதுமான அளவுக்கு குத்தி இருக்கிறார். ஆனால் இன்னும் கொஞ்சம் குத்தினா நல்லம் என்று சொல்லி நாங்கள் ஃபீல் பண்ணினாங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக குத்தி இருக்கலாம். ஒரு கால் ஏக்கர் பாத்தின்னு சொன்னால் அதுக்குள்ள ஒரு ஆறு குருவி ஸ்டாண்ட் செய்திருந்தா நல்லம். இந்த இதுக்குள்ள எல்லாம் நடுவில் வச்சிருந்தா நல்லம். சில வேளை வச்சு விழுந்துட்டு இல்லை.
அதுதான் இதுக்குள்ள ஒருக்கா இறங்கி காட்டுங்க கதிர் தாக்கத்தை. இன்னும் கொப்புச்சாய அப்படி இப்படி வாங்க. இதுகளுக்கெல்லாம் நல்ல தாக்கமான கதிர்கள் வந்திருக்கு. இது நான் உங்களுக்கு முதல் சொன்னனால தெரியல. இந்த கதிர் ஆயிரம் மணியின் எண்ணி ஆயிரம் மணிகளின் அதாவது நெல்மணிகளின் எண்ணிக்கை இந்த வெயிட் விதைக்கேக்குள்ள இருபத்தஞ்சு கிராமண்டா, நடைக்குள்ள வந்து ஆயிரம் மணிகள் வெயிட் வந்து கட்டாயம் முப்பத்தி அஞ்சு கிராமுக்கு மேலே இருக்கும். அது என்னண்டா, அது இந்த ஃபில்லிங் ரேட் கூட நடைக்குள்ள வர்ற. நீங்க இதை எப்படி விளங்கி கொள்ளலாமண்டா, ஐம்பது நாற்பத்தெட்டு ஐம்பது கிலோ வரும் ஒரு யூரியா பேக்கில் போடுற நெல் வெட்டைக்குள்ள வாய் தைக்கைக்குள்ள நாற்பத்தெட்டு ஐம்பது கிலோவுக்கு உள்ளதான் வரும். ஆனா அதே பேக்குக்குள்ள இந்த நட்ட நெல்லை போடைக்குள்ள அறுபது கிலோவுக்கு மேலே வரும். அது நாங்க ஃபீல் பண்ணியிருக்கோம் தூக்கைக்குள்ள. அது தனியாக ஒரு ஆள் அடிச்சு கொண்டு போகலாம், இது ரெண்டு பேர் சேர்ந்து தான் தூக்கி விட வேணும். இந்த கூலிக்கு மூட தூக்க வர்ற ஆக்கள் முடிச்சுட்டு இந்த மூட தூக்குற ஆக்கள் எங்கள்கிட்ட கேட்பாங்க, தம்பி அந்த விதைச்ச நெல் வந்து தூக்குறது சுகம், இது சரியான கஷ்டம் உங்களுக்கு தெரியும் தானே, நீங்க தானே தூக்கி விட்ட, நீங்க எல்லாம் பார்த்து கொண்டு நீங்க ஒரு கொஞ்சம் காசு கூட தாங்க, இன்றைய உடம்பு கலைக்குது, அலுப்பு மருந்து குடிக்கணும் போய் என்று சொல்லி சிரிச்சு கொண்டு கேட்பினோம். என்ன அது உண்மை, நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கிறோம். இந்த வாங்க கிட்ட வாங்க, இதுல இன்னும் ஒரு சிலந்தி கூடு, இதுல ஒரு சிலந்தி கூடு இந்த இருக்கு சிலந்தி, இந்த இதுல ஒரு சிலந்தி கூடு இந்த இருக்கு சிலந்தி. இயற்கையை இயற்கையே விவசாயம் செய்யும். நாங்கள் அதுக்கு களம் அமைச்சு கொடுத்தா சரி. இதான் உலக நாடுகள் எல்லாம் படித்து அதில் பரீட்சித்து பார்த்து வெற்றி அடைஞ்சு இன்றைக்கு சக்சஸ்ஃபுல்லாக செய்து கொண்டு போகிறாங்க. எங்களை விட குட்டி நாடு கம்போடியா, வியட்நாம் எங்களுக்கு அரிசி ஏற்றுமதி செய்கிறாங்க. நல்ல விஷயம், அவங்கள மனசார அவங்க செய்யட்டும். பட் நாங்கள் எங்கண்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எங்களுக்கு முன்னால் இருக்கிற வாய்ப்புகள் எல்லாத்தையும் இழந்து போட்டு இன்றைக்கும் வீசி விதைச்சு கொண்டு, லெவல் இல்லாத காணியல்ல வீசி விதைச்சு கொண்டு, கிருமிநாசினி பூச்சிநாசினி பங்கஸ் நாசினி என்ற பேரில் எங்கண்ட நாட்டுக்கு கிடக்கிற டாலர்களை வெளியிலே அனுப்பி கொண்டு, கேட்டால் விவசாயம் செய்கிறமண்டு மத வழியையும் எங்கேயாலும் ரோட்டம் அழிச்சு போராட்டம் செய்தும் பீத்தி கொண்டு, அரசாங்கம் எங்களுக்கு ஒன்றும் செய்து தர இல்லைன்னு சொல்லி அரசாங்கத்தை குற்றம் சாட்டி கொண்டு, அரசாங்கத்தை கொண்டு நாங்கள் வக்காலத்து வாங்கல. அரசாங்கத்தில் பிழை இருக்கலாம், சரி இருக்கலாம், அது வேற விஷயம். நாங்கள் அதை கதைக்கிறது வேற இல்லை. எங்க நாங்கள் இதில் கதைக்கிற தனியாக விவசாயம் மட்டும் அப்படி கதைச்சு கொண்டு திரிகிறதுல எங்கள் அர்த்தம் இல்லை. முதல்ல விவசாயிகள் நாங்கள் மாறணும். பாருங்க பின்னால் இந்த இந்த க நீங்கள் நிற்கிற இடத்து இந்த கதிரை காட்டுங்க பின்னால எப்படி இருக்கேன்னு அப்படியே திருப்பி காட்டுங்க. மேலே நிற்கிது கதிர், பூ பூ பனம் தென்னம் பூந்துணர் வெளியில வரைக்குள்ள எப்படி இருக்கும், அப்படி ஒரு தாக்கமா இருக்கேன்னு. நாங்கள் நிச்சயமா இது இந்த அப்டேட் டூ ஒன்று தாரம். தராசோட வாரம் ஆயிரம் மணியில நிறுத்து பார்ப்போம். வந்த எல்லா டில்லர்ஸ்லையும் கதிர் வந்திருக்கான்றதை உங்களுக்கு காட்டுறோம். ஆக்டிவ் டில்லர்ஸ் என்று நாங்கள் காட்டினதெல்லாம் உண்மையாக ஆக்டிவ் டில்லர்ஸ் தானான்றதை காட்டுறோம். எல்லாத்தையும் நாங்கள் அடுத்த அப்டேட்ல தாரோம்.
இதுல எல்லாம் எண்ணலாம். இப்பவே ஆனால் கதிர் வந்து முடியல. எல்லா டில்லர்ஸ்லையும் உதாரணமா இதுல எல்லா டில்லர்ஸ்லையும் வந்திருக்கிறார். இதுல கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு டில்லர்ஸ் இருக்கிறார். இதுல எல்லா டில்லர்ஸ்லையும் கதிர் வந்திருக்கு. இதுல கதிர் வராத டில்லர்ஸ் பொய் டில்லர்ஸ்ன்னு சொல்லி இல்லை பொய் மட்டங்கள்னு சொல்லி இதுக்கு இல்லை. அவ்வளோ விளைச்சலை நாங்கள் எதிர்பார்க்கலாம். சந்திப்போம். போடுங்க.
இங்கே
One two three one two three சொல்லுங்க.
அதே வாசியா பிடிப்போமா இல்லை?
ஓ இல்லை, அடி இப்படியும் இப்படியும் பிடிப்போம். ஒன் டூ த்ரீ தான் பாரன். One two three.
வருது வருது வருது. மண்ணை கழுவி வேற காட்டுவாங்க நினைக்கிறீ இருக்கா?
இல்லை காட்டு வேற காட்டினா நெல் ஒன்று செய்யலாம். ஓகே, மட்டங்களை ஒருக்கா மேலே வச்சு எண்ணி விடுவோமா? அப்படியே அச்சு மட்டங்களை எண்ணுவோங்க. ஸோ வாங்க எண்ணி விடுங்க, எடுத்துக்கொண்டே இருங்க.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு மட்டங்கள். ரைட், ஐம்பத்தி நாலு மட்டங்கள்ல நாளை விடுவோம். சின்ன சின்ன நினைச்சா தானே பட்ட வேண்டாம். நாளை விடுவோம். ஐம்பது நாள் ஐம்பது மட்டங்கள். ஐம்பது மட்டம்ன்றது வேற லெவல். என்ன கிட்ட கொண்டாங்க. ஐம்பது மட்டங்கள் வெடிச்சிருக்கு இதுல. இது மொரட்டு இன்ஜினியரிங் பாஸ் அவுட் லக்ஸண்ட வயல் ஆர்கானிக்காக தான் செய்திருக்காரு. இந்த வேர்டிசிலியம் நாங்கள் காட்டினதெல்லாம் இந்த வேர்டிசிலியம் போத்தலாண்டுங்க. வேர்டிசிலியம் போத்தல் எல்லாம் இதுக்கே விட்டு கிடக்கு. ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர் தான் இதுக்கு நடந்தோன்னு இருக்கு. பாருங்க, ஐம்பது மட்டங்களை ஒரு நெல்லு நாட்டில் உற்பத்தியாக்க முடியுது. இது லேசான விஷயம் இல்லையே. ரைட், கொண்டு வைக்க போறேன். புடுங்கின இடத்துல வச்சு விடுவோம். சரி, சின்ன ஒரு தாக்கம் இருக்கும். அதனால படிக்கத்தானே வேணும். நாங்கள் படிக்கிறதுக்காக அந்த தாக்கத்தை அந்த வயல்காரன் பொறுத்து கொள்ளட்டும். ரைட், சந்திப்போம். வேறு அறுத்து கொண்டு தான் வருது. அறுத்து கொண்டு வந்தே இவ்வளோ இருக்கு. அதை தாங்க சரிங்க. ஃபோட்டோவும் கதிர் வந்த வயல் தான், ஆனால் விதைச்ச வயல். நட்ட வயலில் பிடுங்கினதை பார்த்துனாங்கல்லோ, விதைச்ச வயல்லையும் ஒரு ரெண்டு நெல்லை பிடுங்கி பார்ப்போமா. விதைச்ச வயல், விதைச்ச வயலில் மட்டம் வந்து ஒன்று ரெண்டு மூன்று மூன்று ஆக்டிவ் டில்லர்ஸ் வந்திருக்கணும். ஒரு ஆள் ஆக்டிவ் இல்லாத டில்லர்ஸ். இந்த மூன்று பேர்ல இவ்வளோ பேர் தான் வந்திருக்கணும். வேற பாருங்க. ரைட், அதையும் கொண்டு அங்கே ஒப்பிட்டு காட்டுவோமோ? ஒப்பிட்டு காட்டுவோம்டா புஷ் பண்ணுங்க. பார்த்தா சரிதானே, நல்லா உயர்த்துவோம். ரைட், இது விதைச்ச பயிர். விதைச்சதில் இருக்கிற மட்டங்கள் மூன்று. இது நட்ட பயிர். நட்டதில் இருக்கிற மட்டங்கள் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேர். நாங்கள் இன்னும் எண்ண இல்லை, அது இவ்வளோ தூரம் வேரோடி இருக்குது. ஓகே, நட்டதில் நட்டதில் நடுவில் கொண்டு
ஏத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இது வருது இல்லையா? எப்படியா வந்திருக்கேன்?
ஒரு ரெண்டு வெள்ளு இவ்வளோ தூரம் வேர்படுது தெரியுதா?
எழுதுப்பட அப்படியே வச்சு விட்டா சரி.
இழுக்க மாட்டேன், இழுங்க.
எழுத்து தான் பார்ப்போமே தான். ஆ எழுதாச்சு. அதே அளவு தான்.
இல்லை கோரையோட கூட வியாபாரம் வெயிட் நீங்கள்
இப்படியே வச்சாலும் ஒரு சேதம் இல்லாம வரும்.
என்ன பண்ணுறது?